உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி, அத்தியாயம் ஆறு. நாட்கள் செல்ல யுவா தன் கோபத்தை சற்றும் மறந்து தர்ஷினியிடம் பேச ஆரம்பிக்க அவளோ யஷ்வந்தின் நினைவுகளுடனே இருந்தாள். அதிகாலையில் சமீரா ஜாக்கிங் செல்வதற்கு கிளம்பி வெளியே வர அதே நேரம் தன்னறையிலிருந்து வெளியே வந்தாள் சுதர்ஷினி. சுதா, நான் ஜாக்கிங் போறேன், நீ கொஞ்ச நேரம் கழிச்சு யுவாவை எழுப்பி விடு, இல்லைன்னா அவன் கனவு கண்ணி கூட டியூயட் பாடிக்கிட்டு இருப்பான், அப்புறம் நேரமாச்சேன்னு சொல்லி நம்மளை கிளம்ப விடாம அவனும் சரியா சாப்பிடாம ஓடுவான். சரி நீ போ, நான் எழுப்பி விட்டுறேன். அம்மா நீ வேற என்னவோ சொன்னியே, என்னது எனக்கு புரியல. அதுவா, நம்ம யுவா தினமும் ஒரு கனவுல ஒரு பொண்ணு கூட டூயட் பாடுவான். யாருடா அந்த பொண்ணுன்னு கேட்டா என் வருங்கால பொண்டாட்டின்னு சொல்லுவான். சரி நான் கிளம்புறேன் என்றவள் சூலேசை மாட்டியவாறு கூறிவிட்டு வெளியே செல்ல, அப்போ அன்னைக்கு யுவி என்கிட்ட பேசலையா? என்னை விட்டு போகாத, என் கூடவே இருன்னு சொன்னது எல்லாம் வேற ஒரு பொண்ணையா? யுவாக்கு என் மேல கொஞ்சம் கூட காதலே இல்லையா? என்ன மறந்து வேற ஒரு பொண்ணு நினைக்கிறானா? குழம்பிக் கொண்டு நின்றிருந்தாள் சுதர்ஷினி. அன்னைக்கு நீ எல்லாரும் முன்னாடி அவனை எப்படி அவமானப்படுத்தின, அப்புறமும் அவன் உன்னை விரும்புவான்னு நினைக்கிறியா சுதா? தன் மனசாட்சியை தன்னிடம் உரைக்க, கடவுளே நீ ஏன் இப்படி பண்ற? ஒரு புறம் என்னையே நினைச்சு அவன் வாழ்க்கையை வீணாக்கி சுத்திக்கிட்டு இருக்கான் அந்த யஷ்வந்த், இன்னொரு புறம் என் மேல கோபத்துல இருக்கிற யுவி, நான் என்னதான் பண்ணணும்? யோசித்தவாறே சமையலறைக்குள் நுழைந்தாள். அதன் பின் மூவரும் காலை உணவினை முடித்துக்கொண்டு யுவா அலுவலகம் செல்ல இவர்கள் இருவரும் கல்லூரி சென்றனர். நான்கு மாதங்களாக கடக்க கல்லூரியில் Sudharshini parking, canteen, class room என்று எங்கு சென்றாலும் அவள் பின்னாடியே யஷ்வந்த் வந்து கொண்டிருந்தான். வகுப்பில் அனைவரும் அதனை கவனிக்க ஆரம்பித்தனர். அன்று கிளாஸ் முடிந்ததும் அனைவரும் செல்ல கேண்டீன் சென்ற சுதர்ஷினி சாப்பிட மனம் வராமல் டேபிளில் அமர்ந்தவாறே தலை சாய்ந்து படுத்திருந்தாள். அவள் அருகில் வந்த யஷ்வந்த், தர்ஷி என்னாச்சு, சாப்பிடலையா, உடம்பு சரியில்லையா, நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போலாமா? அக்கறையோடு கேட்க, அதை கேட்டு கோபமாக எழுந்தவள் அவனை முறைத்து கொண்டு, யஷ்வந்த் நான் எத்தனை தடவை சொல்றேன் என் பின்னாடியே வராதேன்னு, நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஏன் முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாங்கடா, என்னை ஏன்டா டார்ச்சர் படுத்துற? நான் சாப்பிட்டா சாப்பிடலன்னா உனக்கு என்ன? நீ இப்படி எல்லாம் பேசினா உன் மேல காதல் வரும்னு நினைக்கியா? நான் என்னைக்கும் உன்னை விரும்ப மாட்டேன், அதை புரிஞ்சுக்கோ, நீ என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு மட்டும்தான் கோபத்தோடு கூறினாள். அப்போ நீ என்னை விரும்புறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இது வரைக்கும் ஒரு தடவைனாலும் நான் உன்னை தப்பான நோக்கத்தோடு பாத்திருக்கனா சொல்லு? எப்பயாவது உன் மேல கோவப்பட்டிருக்கனா? ஏன் என்ன காதலிக்க மாட்டிக்க? இங்க பாரு, நீ கோல்டு மெடலிஸ்ட், நல்லா படிக்கிற பையன். இந்த நேரம் நீ அந்த யுவியை விட லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஹாஸ்டல்ல தங்கி ஏன் பின்னாடியே சுத்தி சுத்தி ஏன் நீ உன் வாழ்க்கையை வீணாக்குற? நீ புரிஞ்சுக்கணும் தர்ஷி, என் காதல நான் உனக்கு புரிய வைக்க என்ன பண்ணணும்னு சொல்லு, பண்றேன். நான் எவ்வளோ கூறியும் அவனின் புரியாததால் கோபம் அடைந்தவளோ, நான் என்ன சொன்னாலும் பண்ணுவியா சொல்லு? கத்த, கண்டிப்பா செய்வேன், ஆனா உன்னை மட்டும் விட்டு போக மாட்டேன். சரி செத்து போய் தொலை கோபமாக கூறிவிடவே நீ காதல சொல்லுவேன்னு பார்த்தா என்ன சாக சொல்றேல. அதை கேட்டு எரிச்சலுற்றவளோ, நீ ஒன்னும் சாக வேண்டாம், முடிஞ்சா நீ என்றவளின் பார்வை டேபிளில் மீதிருந்த கத்தியில் மேல்பட அடுத்த நொடி கையில் உதிரம் கொட்ட நின்றான் யஷ்வந்த். அவன் நின்ற கோலத்தைக் கண்டு திகைத்தவளோ, ஐயோ ஏன் யஷ்வந்த் இப்படி பண்ற, வா ஹாஸ்பிட்டல் போலாம் தவிப்போடு கூறியவள் தன் கைக்குட்டையை வைத்து அதனை கட்டினாள். உன்னோட இந்த அக்கறை எனக்கு எப்பவும் வேணும் தர்ஷினி, I love you என்க அவனை கண்டு முறைத்து வேகமாய் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தாள் சுதர்ஷினி. சிறு வயதில் யுவா யஷ்வந்த் இருவரும் நெருங்கிய தோழர்கள். இருவரும் சேர்ந்து தன்னிடம் சண்டைக்கு வந்து தன்னை வெறுப்பேற்றுவது, அதனை கண்டு இருவரும் சிரிப்பது என்று பல்லூரி பருவத்தை பற்றி நினைத்து கொண்டிருந்த சுதர்ஷினி முன் கைகளில் கட்டுடன் வந்து நின்றான் யஷ்வந்த். அவன் நிலையை கண்டு வருந்தியவளோ, வா போகலாம், உன்னை ஹாஸ்டல்ல நானே விடுறேன், ரெஸ்ட் எடுத்துக்கோ, சரியானது காலேஜ் வந்தா போதும். முடியாது, எனக்கு தினமும் உன்னை பார்க்கணும், சிறு குழந்தை என அவள் முகத்தை பார்த்து கூறினாள். யஷ்வந்த், நீ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேயா? சின்ன வயசுல இருந்து நான் உன்னை ஃப்ரெண்டா தாண்டா நினைக்கிறேன், அப்படி இருக்கும்போது என கூறிக்கொண்டிருக்க யஷ்வந்த் கோபமாக வெளியேறினான். சமீராவுக்கு தினமும் கோச்சிங் கிளாஸ் இருப்பதால் யஷ்வந்த் என்ற ஒருவன் தன் கல்லூரியில் இருப்பது அறியாமல் போக அவளுக்கு கால் செய்து வெளியே இருப்பதாக கூறினாள் சுதர்ஷினி. சமி, ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன், நீ ஈவினிங் எனக்கு வெயிட் பண்ண வேண்டாம். சுதா, நானே ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன், நானும் அஸ்வின் கூட வெளியே போறேன், நீ வீட்டுக்கு போயிரு, வர நைட் ஆயிரும் என்றவள் கைபேசியை வைக்க மாலை நேரம் தனியாக வீட்டுக்கு வந்தாள் சுதர்ஷினி. சிறிது நேரம் அமர்ந்து யஷ்வந்த் பற்றி யோசித்தவள் இருவரும் வருவதற்கு இரவு உணவினை சமைத்து முடிக்கலாம் என நினைத்தாள். சமையல் அறை சென்றவள் என்ன சமைக்கலாம் யோசித்தவாறு முதன் முதலாக யுவாவிற்கு தான் செய்த சமையலை நினைத்தாள் சுதர்ஷினி. அண்ணி, யுவி என அழைத்தவாறு வீட்டுக்குள் ஓடி வந்தாள் சுதர்ஷினி. ஹாலில் அமர்ந்திருந்த சமீராவின் தந்தையை கண்டவளோ மாமா என்றவாறு ஓடிச் சென்று சக்தியின் மடியில் அமர்ந்தாள். சுதா குட்டிமா, யார் கூட வந்தீங்க? தனியாவா வந்தீங்க? அவளை கொஞ்சியவாறே கேட்டான் சக்திவேல். அண்ணா கூட வந்தேன், அம்மா பால்கோவா செஞ்சாங்க யுவிக்கு, அன்னைக்கும் கொண்டு வந்தேன், நாளைக்கு நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் போறேன் மாமா என்றவாறு டப்பாவில் இருந்த பால்கோவை எடுத்து சக்திக்கு ஊட்டி விட்டாள். சரி, இத போய் அத்தை கிட்ட கொடுத்து சாப்பிடுங்க, மாமா சாயந்தரம் உங்களை தோப்புக்கு கூட்டிட்டு போறேன் சரியா என்க. உம் சரி மாமா என்றவாறு சமையல் அறைக்குள் ஓடினாள். சமீராவின் தாய் ஆராதனா காய்களை வெட்டி கொண்டிருக்க யுவாவின் தாய் தேன்மொழி தோசை சுட மெல்ல பூனை நடை நடந்து வந்தவள் பா என கத்தியவாறு ஆராதனாவின் முன்னால் குதித்து கொண்டு நின்றாள். அவர்கள் குடும்பத்தில் கடைசி பிள்ளை என்பதால் அனைவருக்கும் செல்லமாக வளர்ந்தாள் சுதர்ஷினி.
குட்டிமா, என்ன இது இப்படி பயமுறுத்திட்டு அத்தைய என்றவாறு கண்ணக்குழிவில அழகாய் சிரித்தவளை அணைத்து கொண்டாள் ஆராதனா. தேனம்மா என்ன பண்றீங்க என்றவாறு அருகில் இருந்த சேரை எடுத்து போட்டு அதன் மேல் ஏறி நின்று தேன்மொழியின் கழுத்தை கட்டிக்கொண்டாள். யுவாவுக்கு நெய்யூத்தி தக்காளி சட்னி வச்சா ரொம்ப பிடிக்கும்பா, அதான் செய்யறேன். நீ இப்போ அவங்க கூட விளையாடு, நான் கொண்டு வரேன் உனக்கு சேர்த்து. எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் செய்யறேன் யுவிக்கு என்று அடம் பிடிக்க, நீ சின்ன பொண்ணு, வா நம்ம வெளியில போலாம் என்றவாறு ஆராதனா அவளை சமையல் அறையில் இருந்து அழைத்து செல்ல முயன்றாள். நான் வரமாட்டேன், நான் தோசை சுட போறேன் கத்தி அழுது அடம் பிடிக்க, பின் எப்படி தக்காளி சட்னி வைப்பது, தோசை சுடுவதென தேன்மொழி ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுக்க புரிந்ததோ இல்லையோ, ஆனால் கவனமாக கவனித்துக் கொண்டாள். அதன் பின் ஒவ்வொரு முறையும் அதை சாப்பிடும் போதெல்லாம் யுவாவை நினைத்தவள் இப்போதும் அவனுக்கு அதே தோசையையும் தக்காளி சட்னியும் செய்ய முடிவெடுத்தாள் சுதர்ஷினி. முதலில் தக்காளி சட்னி செய்தவள் தோசை வார்க்க மணியை காண ஆறு முப்பதை காட்டியது. அவர்கள் வரும் நேரம் செய்யலாம் என்று நினைத்து முகம் கழுவி கொண்டு காலில் அமர்ந்து டிவியை ஆன் பண்ணினாள். ஹாலிவுட்டில் மூவிஸ் ஓடுவதை கண்டவள் சிறிது நேரம் அதை பார்க்க அதில் விசித்திரமான சத்தத்துடன் பேய் வருவது போல் காட்ட, வேற சேனல் மாற்ற அதிலும் அகோரமான முகம் என்று ஏதேதோ காட்ட பயத்துடன் அமர்த்தினாள். அதே நேரம் வெளியே தோட்டத்தில் உள்ள மரங்கள் காற்றில் இலையோடு இலை உரசி சலசலக்க அது ஏற்படுத்திய சத்தம் வீட்டில் நிலவிய அசாத்திய அமைதியில் நன்றாக கேட்க ஒருவித பயத்துடன் தலையணையை இறுக பற்றினாள். மனதிற்குள் பயம் எழ சமீராவுக்கு கால் செய்து பார்க்க not reachable என்று வர கைபேசியை இறுக பற்றி அவளுக்கு ஏசி ஓடியும் வியர்த்து கொட்டியது. மெல்லிய விண்டோ வழியே வெளியே எட்டி பார்க்க அதே நேரம் ஒரு பறவை கத்தி கொண்டு இருப்பிடத்தை நோக்கி செல்லவே காதினை பொத்தி கொண்டு அங்கேயே அப்படியே அமர்ந்தாள். அதன் பின் எழுந்து மெல்ல சோஃபாவின் அருகில் அமர்வதற்கு நெருங்கும் வேளையில் கரண்ட் கட்டாக பயத்தில் அலறினாள். யாரோ டோரை திறக்கும் ஓசை. கிருஷ்ணா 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 பயத்தில் புலம்பியவாறே இருட்டில் சோஃபாவின் பின் சென்று ஒளிந்து கொண்டாள். திடீரென்று ஏதோ வெளிச்சம் வந்து விழிகளை கூச வைக்க மெல்ல விழி திறந்து நிமிர யுவகிருஷ்ணன் நடந்து வந்ததை கண்டதும் யுவி என்றவாறு அழுகையுடன் ஓடிச் சென்று அவன் நெஞ்சில் முகம் புதைத்து இறுகி கட்டி கொண்டாள். அவளது நடுக்கத்தை கண்டவனுக்கோ அவள் எதையோ நினைத்து பயப்படுகிறாள் என்பது புரிய அவளை இதமாக அணைத்து கொண்டு முதுகை வருடிவிட்டான் சில நொடிகள். யுவி, என்னை விட்டு விட்டுட்டு தனியா எங்கே போயிடாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றவாறு அவன் நெஞ்சில் முகத்தை அழுத்தி புதைந்து அழ அவளை தன்னிடம் இருந்து விலக்க முயல அவளோ அதை உணர்ந்து பயத்துடன் மேலும் மேலும் அவனோடு ஒன்றினாள். சிறிது நேரம் அவள் பயம் குறையும் வரை அணைத்தவாறே இருந்தவன் அவள் நடுக்கம் குறைந்ததும் தன்னிடம் இருந்து விலக்கினான். என்னாச்சு, ஏன் இப்படி பயப்படுற? ஆமா நீ மட்டும் இருக்க, சமி எங்க? அது ஏதோ சத்தம் பேய் என்று திக்கி திணற அவளை சோஃபாவில் அமர வைத்தன. டைனிங் டேபிளில் இருந்த நீரினை எடுத்து வந்து அவளிடம் கொடுக்க அதை வாங்கி பருகினாள்.
சிறிது நேரம் கழித்து, சாரி யுவி, நான் கரண்ட் கட்டானதால கொஞ்சம் பயந்துட்டேன் என்க. ம் சரி, அப்புறம் நீ பயப்படுற அளவுக்கு இந்த வீட்டுக்குள்ள யாராலையும் நுழைய முடியாது. தனியா இருக்கும்போது கோஸ்ட் மூவிஸ் பார்க்காத என்றவன் மாடி ஏறி செல்ல, இவ்வளோ பயந்தாங்கோலியா இருக்கியே சுதா என தன் செயலை நினைத்து தன்னையே திட்டிக் கொண்டாள். அவன் அறைக்கு செல்வதை கண்டவள் அவன் வருவதற்குள் தோசை வார்க்க சமையலறைக்குள் நுழைந்தாள். சிறிது நேரம் கழித்து கீழே வந்தவன் சமையலறை நோக்கி செல்ல அங்கே சுதர்ஷினி சமைப்பதைக் கண்டு, உனக்கு சமைக்க தெரியுமா தர்ஷி? எப்பவும் சமிதானே சமைப்பா என்க திடீரென்று கேட்ட குரலில் பயத்துடன் திரும்ப, நான் நான் தான் பயப்படாத என்றான். கொஞ்சம் தெரியும், நான் எடுத்துட்டு வரேன், நீங்க டைனிங் டேபிள்ல உட்காருங்க என்க. சரி என்றவாறு சென்று அமர்ந்தான். அவனது பிளேட்டில் தோசையை வைத்து தக்காளி சட்னியை ஊற்ற, வாவ் my favourite food என்றவாறு சந்தோஷமாக எடுத்து சாப்பிட்டான் யுவகிருஷ்ணன். தர்ஷி அப்படியே அம்மா செஞ்ச மாதிரியே இருக்கு, செம்ம டேஸ்ட் ரசித்தவாறே கூற, நான் போய் அடுத்த தோசை எடுத்துட்டு வந்துடுறேன் என்றவள் அதே சந்தோஷத்துடன் சமையல் அறைக்குள் நுழைந்தாள். அடுத்த நொடி டேபிளில் வைத்த சுதாவின் கைபேசி ஒலிக்க, தர்ஷி உன் போன் அடிக்குது பாரு, சீக்கிரம் வா என்க. நீ அட்டன் பண்ணி பேசு யுவா, அது சமியாதான் இருக்கும் உள்ளிருந்து குரல் கொடுக்கவே, இது சமி நம்பர் மாதிரி இல்லையே யோசித்தவாறே அதனை எடுத்தான். சிறிது நேரத்தில் ஏதோ ஒரு பலத்த சத்தம் வேகமாக வெளியே வர டைனிங் டேபிளில் இருக்கும் பொருட்கள் தான் கைபேசி என்று அனைத்தும் சிதறி கிடக்க உச்ச கோபத்தில் நின்றான் யுவகிருஷ்ணன். நன்றி.